இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இயற்கையான ஷாம்பு பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ நண்பர்களுக்கு இது ஏதாவது தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் நம்ம என்ன தரப்போகிறோன்னா, 1/4 கிலோ எடுக்கிற நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு தரப்போகிறோம். அரை கிலோ 200 ரூபாய்க்கு தரப்போகிறோம். 1 கிலோ எடுத்திங்கன்னா 400 ரூபாய்க்கு தரப்போகிறோம். 1/4 கிலோ அரை கிலோ எடுக்கிற நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொரியருக்கு 30 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். ஒரு கிலோ எடுக்கிற நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொரியர் சார்ஜ் 50 ரூபா பண்ணுறோம் நண்பா. ஸோ பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப இளமை, அதாவது இளந்தலைன்னு சொல்லுவோம். ரொம்ப எல்லாமே ரொம்ப ஒரிஜினல் தலைங்க. இது வந்து இயற்கையாகவே விளைஞ்சது. இது எந்த ஒரு கெமிக்கலுமே கிடையாது. காட்டு பகுதியில் கிடைக்கிற இதுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. தாத்தா பாட்டி கேளுங்க. முக்கியமாக இதோட நல்லது பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சி நண்பா. அடிக்கிற வெயிலுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சி. அதே மாதிரி தலை எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். சருமம் வந்து பளபளன்னு இருக்கும். அப்புறம் இளநரையை வந்து தடுக்கும். ஸோ அதனால் இது வந்து ரொம்ப பயனானதுங்க. இது நம்ம இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா தெரிய வாய்ப்பில்லை. நம்ம தாத்தா பாட்டி அம்மா அப்பாவை கேட்டு பாருங்கள். ஸோ நண்பர்களுக்கு வந்து எத்தனை பேருக்கு தேவைப்படுறதை எடுத்துக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம இப்படியே கொடுக்க போகிறதில்ல, எல்லாமே காய வச்சு அரைச்சி பொடி பண்ணி தான் தரப்போகிறோம். பொடி பண்ணி தான் நம்ம ரேட் சொல்லியிருக்கோம். ஸோ நண்பர்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் வாங்கிக்கலாங்க. ஸோ பாருங்கள், நண்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட தலையை தான் காட்டிகிட்டு இருக்காப்புல. ஸோ நண்பர்களுக்கு இந்த அரப்பு ஏதாவது தேவைப்பட்டால் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்க நண்பா. ஸோ நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்துட்றோம். உங்களுக்கு எவ்வளோ நம்பர் வேணும், எவ்வளோ குவான்டிட்டி வேணும், நீங்கள் 1/4 கிலோ எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம் நண்பா. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, thank you.